அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن تاب من بعد ظلمه وأصلح فإن الله يتوب عليه إن الله غفور رحيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் மனம் வருந்தி அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் பாவ மன்னிப்பு கோருகின்ற பொழுது அந்த மனிதனை அல்லாஹ் எப்படியெல்லாம் மன்னிக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபமன் தாப மின் பஅதி லுல்மிஹி, எவரேனும் தம் தீய செயலுக்காக மனம் வருந்தி தம்மை சீர்திருத்தி கொண்டால், தௌபா செய்து கொண்டால், வஅஸ்லஹ அவர் சீர்திருத்தி கொண்டால், ஃபைன்னல்லாஹ யதூபு அலைஹி, நிச்சயமாக அல்லாஹ் அவர் தௌபாவை ஏற்று மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்போனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய அந்த பாவச் செயலுக்காக வேண்டி வருந்தி அல்லாஹ்விடத்துல அந்த மனிதன் துவா செய்து கொண்டால், தௌபா செய்து கொண்டால், தன்னை சீர்திருத்தி கொண்டால் அல்லாஹ் மிகவும் மன்னிப்போனாக இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஒரு கண்ணியவானாக கருணையுடையவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் அல்லாஹ் எப்படியெல்லாம் தன்னுடைய அடியான கண்டும் காணாமலும் கருணையுடையவனாக மன்னிப்பவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை நம்ம பார்த்தோமே ஆனால், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல் கபாயிர் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு ஒரு கிராமவாசி வந்து, யா ரசூலல்லாஹ், படைப்புகளின் கேள்வி கணக்கை யாரு கேட்பா அப்படின்னு சொல்லி அந்த கிராமவாசி வந்து என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் தான் கேட்பான், கேள்வி கணக்கு வந்து அல்லாஹ் தான் கேட்பான் அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாங்க. அப்போது அந்த கிராமவாசி அல்லாஹ் தானே கேட்பான், அவன் மட்டும்தானே கேட்பான் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பான் என்பதாக கேட்ட பொழுது அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆம், அல்லாஹ் ஒருவன் தான் கேள்வி கேட்பான், விசாரணை செய்வான் அப்படின்னு சொல்லி பதிலளித்தார்கள். அப்போது அந்த கிராமவாசி புன்னகைத்தார், சிரிக்கக்கூடியவராக இருந்தார். அதை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீ எதற்காக வேண்டிய சிரிக்கின்றாய், ஏன் சிரிக்கின்றாய் என்பதாக கேட்ட பொழுது அந்த கிராமவாசி சொன்னாரு, கண்ணியமானவன் என்றால் யார் என்று தெரியுமா? அனைத்திற்கும் சக்தி இருந்தும், அதாவது தண்டனை கொடுப்பதற்கு எல்லா விதமான சக்திகள் இருந்தும் கூட மன்னிக்கின்றானே, அவன்தான் மிக கண்ணியமானவன். விசாரணை மேற்கொண்டால், நம்மளை விசாரணை செஞ்சா கண்டும் காணாமல் நடந்து கொள்வான். அப்படிப்பட்ட அல்லாஹ் தான் கண்ணியமானவன் அப்படிங்கிறத அந்த கிராமவாசி சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த கிராமவாசி உண்மையே சொன்னார். அல்லாஹ்வை விட கண்ணியமானவன் எவரும் இல்லை, அவன் கண்ணியமானவர்களில் மிகவும் கண்ணியமானவன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மனிதனுடைய பாவங்களை கண்டும் காணாமல் என்ன செய்கிறான், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக கருணை உடையவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஒரு பாவத்தை மன்னிக்கிறான்னா அதுக்கு அந்த மனிதனிடத்துல என்னென்ன தன்மை இருக்கணும் அப்படிங்கிறத மற்றொரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிப்பாங்க, முஸ்லிம் ஷரீஃபிலும் முஸ்னத் அஹ்மது என்ற நூலிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், நாயகமே, இப்னு ஜுதுஆன் கானஃபில் ஜாஹிலியத்தி, அதாவது அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் என்பவர் அறியாமை காலத்தில், அதாவது அறியாமை ஐயாமுல் ஜாஹிலி அவனுடைய காலத்தில் யசிலுர் ரஹிம உறவுகளை பேணி நடப்பவராக இருந்தார். வயுத்இமுல் மிஸ்கீன, ஏழைகளுக்கு உணவளிப்பவராகவும் இருந்தார். ஃபஹல் தாக்க நாஃபிஉஹு, இந்த காரியம் அவருக்கு மறுமை நாளில் பயனளிக்குமா அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல கேட்ட பொழுது அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறியாமை காலத்தில் செய்த அந்த விஷயத்தை பற்றி இவ்வாறு சொல்வாங்க. லா யன்ஃபஉஹு, அவர் அறியாமை காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியானுடைய காலத்தில் செய்தது அவருக்கு எந்த பலனும் அளிக்காது. இன்னஹு லம் யகுல் யௌமன் ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன், ஏனென்றால் அவர் ஒரு நாள் கூட இறைவா விசாரணை நாளில் என் பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று கேட்டதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலளித்தார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்குறோம். ஆக ஒரு மனிதன் இந்த உலகத்துல உறவுகளை பேணுறாம்னா, ஒரு ஏழைகளுக்கு உணவளிக்கின்றானா, அந்த மனிதனுடைய தன்மைகள் எப்படி இருக்குங்கிறத நாம் அறிய முடியாது. அல்லாஹ் ஒருவன் தான் என்ன செய்யறான், அறியக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அடிப்படையில உறவுகளை பேணுகின்றாரேயானால் முகஸ்துதிக்காக வேண்டியும் இருக்கலாம், அல்லது பெருமைக்காக வேண்டியும் இருக்கலாம். அதே போன்று ஏழைகளுக்கு உணவு அளிக்கக்கூடிய தருணத்துல இவர் பெரிய ஒரு கொடை வள்ளலுங்கிற அடிப்படையில நம்மளை எல்லாம் புகழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நடக்கக்கூடிய சில பாவங்களின் மூலமாக அந்த மனிதர் ரப்பிக்ஃபிர்லி ஹதீஅதி யௌமத்தீன், அதாவது இறைவா விசாரணை நாளில் என் பாவத்தை மன்னித்தருள்வாயாக, இந்த மாதிரி காரியங்களில் ஏற்படக்கூடிய தவறுகளை மன்னித்தருள்வாயாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டிருந்தா நிச்சயமா அல்லாஹ் என்ன செய்வான், அதுல ஏற்படக்கூடிய குறைகளை மன்னித்து அதற்கு பலன் என்ன செய்கின்றது, இருக்கின்றது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம் அன்பானவர்களே. அதைத்தான் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்வாங்க. அத்ததாவி பில் இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனின் வெற்றி செயல், வெற்றி சாவி, அதாவது அல் அஜபு மிம்மன் இஹ்லிகு வ மஅஹுன் நஜாத்தி, ஒரு மனிதனின் வெற்றி சாவி அவனது கையில் இருந்தபோதும், வெற்றிக்கான அந்த சாவி அந்த மனிதனுடைய கையில் இருந்தபோதும் அவன் அழிந்து போவதை கண்டால் ஆச்சரியமாக இருக்கிறது என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களாம். அது என்ன வெற்றியின் சாவி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட என்ன செய்யப்பட்டது, கேட்கப்பட்டுச்சு. அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, அல் இஸ்திக்ஃபாரு, பாவ மன்னிப்பு தேடுதல் என்ற அந்த வெற்றி சாவி அந்த மனிதனிடத்துல இருந்தும் கூட அந்த மனிதன் பாவ மன்னிப்பு கேட்காம அழிவின் பக்கம் போறான, அதுதான் எனக்கு ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறக்கூடிய அந்த ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதன் பாவ செயலில் ஈடுபடுகின்றானேயானால் அந்த பாவ செயலை அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பை பெற்று அந்த மனிதன் வெற்றி அடைவதை விட்டும் அந்த பாவத்திலேயே மூழ்கி அந்த மனிதனுடைய எல்லா விதத்திலும் அழிவின் பக்கம் செல்லக்கூடிய ஒரு நிலைகளை உருவாக்குகிறானே, அதுதான் எனக்கு ஆச்சரியத்தை தருகின்றது என்பதை அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த கூற்று நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவங்க தான். ஆனால் அந்த பாவத்திலிருந்து பிராயச்சித்தம் செய்யக்கூடிய, பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு நிலையில் நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய நிலைகளை ஆக்கி கொண்டால் நிச்சயம் அது என்ன செய்யும், அந்த மனிதனுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத தான் மேற்காணக்கூடிய ஹதீஸுகளின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய பாக்கியமிக்க மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு பரிசுத்தவானாக ஈருலகிலும் வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.